அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சரீர ஆரோக்கியம், அபரிமிதமான செல்வ வளம், நம்ம இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சொர்ண பைரவ விரதத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பற்றுக்களை அறுக்கக்கூடிய சிவபெருமான் மன்மதனாக எடுத்த அவதாரம்தான் இந்த சொர்ண பைரவ அவதாரம். இந்த அவதாரத்தில் உயிர்களுக்கு தேவையான செல்வங்களாகிய உடல் ஆரோக்கியம், இதை முழுமையாக கொடுப்பவர் சொர்ண பைரவர். அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளங்கள் அனைத்தையும் அபரிமிதமாக கொடுப்பது இந்த சொர்ண பைரவர். செல்வத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய குபேரனுக்கு செல்வத்தை ஈசன் வழங்கிய அவதாரம் இந்த சொர்ண பைரவ அவதாரம். அதே மாதிரி நம்ம மனசுக்கு பிடித்த உறவுகளுடைய அன்பை நம்மளோட இணைக்கிறதும் இந்த சொர்ண பைரவர் தான். இந்த சொர்ண பைரவர் மீது நாம் ஏற்றக்கூடிய தியானம்தான் சொர்ண பைரவ விரதம். இதை வந்து நம்முடைய மாணவர்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதமாக கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முற்பிறவியில செய்த கர்ம வினைகள் அனைத்தும் இந்த விரதத்துல முழுமையா நிர்மூலமாகும். ஏன்னா நமக்கு வரக்கூடிய துன்பத்திற்கான மூல காரணம் நாம் முன்னோர்கள் செய்த கர்மவினை, நாம் முற்பிறவியில் செய்த கர்மவினை, நாம ஜனிச்சதுக்கு அப்புறம் நமது அறியாமையால் செய்த கர்மவினை. இதுதான் நமக்கு உடலுக்கு நோயாகவும் செல்வத்துக்கு தட்டுப்பாடாகவும் உறவு சிக்கலாகவும் வரும். இதை முழுமையா சரி பண்ணக்கூடியவர் தான் இந்த சொர்ண பைரவர். இந்த சொர்ண பைரவ நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துல அன்பர்கள் அனைவரையும் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த சொர்ண பைரவ விரதத்துல இன்று பௌர்ணமி தினத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு பௌர்ணமி தின சிறப்பு சொர்ண பைரவ தியானம் நடைபெற இருக்கு.
இன்றைய பௌர்ணமி தினத்துல மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் தனுசு ராசியில மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து தன்னுடைய சப்தம பார்வையாக மிதுனத்துல வீற்றிருக்கக்கூடிய மிருகசீரிடம் நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான சந்திரன் தனது சப்தம பார்வையா பார்க்கிறாரு. அதே மிதுனத்தில் இருக்கக்கூடிய கோச்சார புதன் திருவாதிரை நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கிறாரு. அடுத்து கோச்சார சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரத்துல தான் அமர்ந்திருக்கிறார். இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களையும் சந்திர பகவான் தனது சப்தம பார்வையை இன்னைக்கு பார்க்கிறார். இதுல சூரியன் அப்படிங்கிறது நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடியவர். அதாவது நம்முடைய பரம்பரை சொத்துக்கள், நமது குல தெய்வத்தோட அனுகூலம், இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அடுத்து புதன் நம்முடைய காலபுருஷனுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர். இதுல மூன்று அப்படிங்கிறது நம்முடைய தைரிய வீரிய ஸ்தானம். ஆறு அப்படிங்கிறது நாம செய்யக்கூடிய வேலை மூலமா கிடைக்கக்கூடிய வருமானம். இதை கொடுக்கக்கூடியவர் புத பகவான் தான். அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிறவர் நம்முடைய காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவகத்துக்கும் ஏழாம் பாவகத்துக்கும் காரகர். இதுல ரெண்டுங்கிறது நமக்கு வரக்கூடிய ஒட்டு மொத்த வருமானம், ஏழுங்கிறது குடும்ப நலன். இதை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். அதனால நம்முடைய குலதெய்வத்தை குலதெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான், நமக்கான தைரிய வீரியம், நமக்கான வேலை மூலமா கிடைக்கக்கூடிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய புத பகவான், நம்முடைய குடும்பத்திற்கான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான், இவர்கள் அனைவரும் இன்றைய பௌர்ணமியில மிதுன ராசியில வீற்றிருக்காங்க. அவர்களை நமது மனமென்னும் சந்திர பகவான் சப்தம பார்வையா பார்க்கிறார். இந்த யோகத்தை கொடுக்கக்கூடியதுதான் இன்றைய பௌர்ணமி தினம். அதனால இந்த பௌர்ணமி தினத்தை மகா ஸ்வர்ண பைரவ தியான பயிற்சியாக நமது ஆசிரமம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் இந்த தியான வகுப்பில் கலந்துக்கலாம். இன்று இரவு, அதாவது இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இரவு எட்டு மணிக்கு இந்த மகா தியான வகுப்பு நடைபெற இருக்கு. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்க வாழ்க்கைக்கான அபரிமிதமான செல்வம், உங்கள் இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் வாழ்க்கையின் அனைத்து வளங்களையும் பெற்று நிறைவோடு வாழ உங்களை வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.